ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியாட்டு ஈஸியாட்டு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் டைம் snacks தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த snacks recipe பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இதை அப்பம்னு சொல்லலாம், பணியாரம்னு சொல்லலாம். ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை பார்த்திங்கன்னா நார்மலாக எடுக்கக்கூடிய ஸ்பூனை காட்டிலும் கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அதே அளவுக்கு நான் வந்து இடியாப்ப மாவும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அதாவது ரைஸ் ஃப்ளார். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிடலாம், கொஞ்சம் போல் போட்டால் போதும். ஒரு கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். பலாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தோம். அதே கப்பில் நான் வந்து முக்கால் கப்பு அந்த ஜாக் ஃப்ரூட் அடித்ததையும் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இந்த சக்கப்பழத்தை போட்டு இந்த அப்பம் பண்ணுறதுனால ரொம்ப tasty யாக இருக்கும், நல்ல மணமாட்டி இருக்கும். இப்போ சீசனாட்டி இருக்கிறதுனால மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே வாங்கியிருப்பாங்க. இந்த சக்கப்பழம் இருந்துன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் வந்து செய்து பாருங்கள். ஸ்வீட்டுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் ஒரு உருண்டை வெல்லத்தை எடுத்து கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றி மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சூடோடையே இந்த மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சக்கப்பழம் வந்து நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்கும் டேஸ்ட்டுக்காகவும் தான் சேர்த்துருக்கேன். இது இல்லைனாலும் இந்த பேட்டர் மட்டும் ஊற்றியே நம்ம வந்து பொரித்து பொரித்து எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வாழைப்பழம் சேர்த்து கூட நீங்கள் வந்து பொரித்து எடுக்கலாம். அதுவும் சூப்பராகவே தான் இருக்கும். இனிப்புக்கு தக்கன நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கிடணும். வெல்லமாவது கருப்பட்டியாவது சேர்த்தா தான் நல்ல மணமாட்டி இருக்கும். இனிப்பு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணீரை ஆட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து அந்த சக்கப்பழம் அரைச்ச மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
வெறும் கோதுமை மாவு மட்டும் போட்டு இந்த பணியாரம் பொரிச்சிங்கன்னா அது வந்து நல்ல பஞ்சு போல் இருக்கும். இந்த ரைஸ் ஃப்ளாரும் நம்ம ரவையும் சேர்த்துருக்கிறதுனால அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறது கூடவே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப tasty ஆக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷத்தில் இருந்து அரை மணிக்கூருக்குள்ளே நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் போல் ஆயாச்சு. பேட்டர் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு பேட்டர் கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இதில் நான் வந்து ஒரு பிஞ்ச் போல் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அதாவது ஆப்பத்துக்கெலாம் சேர்க்கக்கூடிய சோடா உப்பை சேர்த்துருக்கேன். இந்த சோடா உப்பு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். பேனில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயாச்சு. இனி வந்து ஒரு குழிக்கரண்டியில் எடுத்துட்டு அப்படியே ஊற்றி ஊற்றி விட்டுறலாம். குழிப்பணியார சட்டியில் பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிக்கலாம். நான் வந்து இப்படியே ஊற்றி ஊற்றி எடுத்துட்டேன். இது வந்து பணியாரம் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய பேனில் ஊற்றிட்டோம்னா ஒரு நாலு அஞ்சாட்டு போட்டு போட்டு பொரித்து எடுத்துடலாம். குழியாட்டு உள்ள ஆப்பச்சட்டி மாதிரி உள்ள பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிங்கன்னா ஒன்று ரெண்டு அப்படி தான் பொரிக்க முடியும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துட்டிங்கன்னா உள்ளுக்கெல்லாமும் ஈவனாக குக் ஆகிருக்கும். இந்த அப்பம் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி உப்பியே வரும். ஒரு கரெக்டான கலருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். நம்ம சேனலில் நிறைய sweet recipe, snacks ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த பணியாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்குமோ அப்படிங்கிற கவலையே வேண்டாம். நார்மலாக நம்ம வந்து பூரிலாம் பொரிக்கிறோம், பணியாரம் பொரிக்கிறோம், அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு கலர் வர்றது வர திருப்பி திருப்பியே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பணியாரத்தை வெளியில் எடுத்துடலாம். இப்போது நல்ல ஹீட்டாட்டு இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா உள்ளுக்கெல்லாமும் நல்லா குக்காக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இனி ஒவ்வொரு பேட்சாக போட்டு பொரித்து பொரித்து எடுத்துடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு தான் எடுத்திருந்தோம். எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு பணியாரத்துக்கிட்ட வந்திருந்து நான் வந்து சின்ன அளவாட்டும் போடலை, ஒரு மீடியம் சைஸுக்கு தான் போட்டிருந்தேன். வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் கூட இதை வந்து டக்குன்னு செய்திடலாம். நம்ம வந்து இருபது நிமிஷம் கிட்ட ஊற வைக்கணும் அப்படின்னு தேவையில்லை. பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தாலே போதும்.
பணியாரம் நல்ல பஞ்சு போல் சூப்பராகவே இருக்குது. பலாப்பழம் பணியாரம் ரெடி ஆகிட்டு நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.